அவரை தொடர்ந்து இந்த படத்துல வந்து வில்லன் இல்லைன்னா படமே இல்லைல்ல. சோ அந்த ஒரு வில்லனை வந்து மேடைக்கு அழைக்கிற ஒரு தருணம் தான் இது. திரு ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிற நல்ல ஒரு கைத்தட்டலோட கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்மளுடைய கனிமொழி அம்மா அவர்களுக்கு.
கருங்குளத்தான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்த வி. ராஜா அவர்களுக்கும் டைரக்டர் இசையமைப்பாளர் ஜெயகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடல்நல கருதி சாயங்காலம் சொன்னேன், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்ட்டு. அப்போது ராஜா சொன்னார், சிறு படமாக இருக்குது, கொஞ்சம் சப்போர்ட்டு வேணுங்கிறது. கண்டிப்பாக சிறு முதலீட்டு படங்களுக்கு சப்போர்ட் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எப்பவுமே இருக்கும், கூட இருக்கும். என்னன்னா ஒரு விஷயந்தான் வந்து சிறு முதலீடு பண்ணுற தயாரிப்பாளர்கள்ட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம ரிலீஸை வந்து பக்காவாக பிளான் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படம் எடுத்துட்டோம், அவசரமாக ரிலீஸ் பண்ணுற சூழ்நிலைகள் வரும். பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது நம்ம இன்றைக்கி வந்து ராஜா வந்து ஒரு ஆதங்கமாக பேசும்போது சொன்ன மாதிரி நம்ம உண்மையை ஒத்துக்கணும். பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது தியேட்டர் அதிபர்கள் எல்லாருமே அந்த படத்தை தான் நாடி போகிறாங்க, சிறு முதலீட்டு படங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் சில நல்ல படம் எடுங்கன்னு மட்டும் நம்மளை சொல்லுவாங்க. நாங்கள் நல்ல படம் தான் எடுத்துகிட்டு இருக்கோம், தயாரிப்பாளர்கள் நல்ல படம் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள சப்போர்ட்டை வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஒரு படங்களுடைய வந்து ட்ரெய்லர்ஸ் மொதல் போடுவாங்க. இன்றைக்கி எந்த தேட்டரில் நம்ம வந்து படங்களோட ட்ரெய்லர்ஸை போடுறாங்க? அவங்க போடுறதில்ல. ஏன்னா அடுத்த படங்கள் பார்க்கும்போது அடுத்தடுத்து இந்த படங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தது. இந்த காலத்தில் அது கிடையாது. இப்போ இருக்கிறவங்க வந்து தேட்டர்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாமே கமர்ஷியல். இந்த படங்களால் டிக்கெட் போகணும்னு நினைக்கிறவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டால் அவங்க தேட்டர் நடத்தணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக தேட்டர் உரிமையாளர்கள் அவர்கள் தேட்டர்களை காப்பாற்ற முடியாது. சினிமாவால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அவங்க விளம்பரங்களை நம்பி போயிட்டுருக்காங்க. அதை இன்டர்வலில் போட்டுட்டு எந்த படத்தோட ட்ரெய்லரையும் போடுறதில்ல. ஏன்னா ஒரு டிவி சேனல் எடுத்தாலுமே ஒரு காலத்தில் வந்து நம்மளோட ட்ரெய்லர் டைம்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கி எந்த நேரத்தில் நீங்கள் ட்ரெய்லர் டைம் பார்க்குறீங்க? ஒன்லி சோஷியல் மீடியா இது மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால தான் சிறு முதலீட்டு படங்கள் நசுக்கப்படுகிறது.
ஏன்னா விளம்பரம்ங்கிறது ஒரு முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு படத்தை வந்து பண்ணும்போது நம்ம படம் வெளியில் வருதுங்கிறது பப்ளிக்கு தெரிஞ்சாதானே நம்ம படத்துக்கு வருவாங்க. நல்லது கெட்டது ஓடுது ஓடாததெல்லாம் அடுத்த விஷயம். ஒரு சரியான படம் வருது, சரியான தேட்டர்களில் கிடைக்குது, சரியான ஷோ கிடைக்குதா இருந்தால் இது கண்டிப்பாக எல்லா சிறு முதலீட்டு படங்களும் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா எங்கள் கம்பெனி, எங்கள் அப்பா வந்து எடுக்கும்போது எல்லாமே சின்ன படங்கள் தான். ஏன் ஓடுச்சு, எப்படி ஓடுச்சு, இதே மாதிரி தான் ஓடுச்சு. விளம்பரங்கள் கரெக்டான நேரத்தில் அதோட புரிதலோடு அதை போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்து தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிறது. எல்லாரையுமே குறை சொல்லும்போது நம்மளும் அதை புரிந்து படத்தை வெளியிட்டால் இந்த மாதிரி படங்கள் வந்து நிச்சயம் சக்ஸஸ் ஆகும். எல்லா படத்துக்கும் வியாபாரம் உண்டு. நம்ம தான் வியாபாரத்தை உருவாக்கணும், தயாரிப்பாளர்கள் தான் உருவாக்கணுங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த மேடையில் இன்னொன்று வந்து டைரக்டர் வந்து அவரே இசையமைப்பாளர். சாங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப ஒரு கமர்ஷியலான, ஆமாம், லிரிக்ஸு, அதான் லிரிக்ஸு எல்லாமே வந்து ஒரு கேட்கும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் இருக்கிறது. அவருக்கு வந்து இன்னும் மென்மேலும் வந்து வெற்றி அடையணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருங்குளத்தான் ஃபிலிம்க்காக சாருக்கு ஃபர்ஸ்ட் ஒரு விஷஸ் சொல்லிடுறேன். ஸோ நல்லா படம் பண்ணியிருக்காங்க, பண்ணணும். சின்ன பட்ஜெட் இல்லாமல் இதுக்கு மேலே நிறையா பண்ணணும். So wishes sir. அதுக்கப்புறம் thank you Raja sir for inviting this function. இந்த கருங்குளத்தான் மூவிக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் இருக்க எல்லா பெரிய பெரிய ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வணக்கம். ஏன்னா அவங்க சப்போர்ட் நிறையா இருக்குது இந்த ஃபிலிம்ஸ்க்கு. ஏன்னா நம்ம எதுக்கு போகணும் அப்படின்ட்டு இல்லாமல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். So thank you all sir. And இதுக்கு மேலே நிறைய படம் பண்ணணும் சாருக்கு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
Fight sir சொன்ன மாதிரி எனக்கு பட்ஜெட் இல்லை, நான் மாஸ்டர் வச்சு பெரிய லெவலில் பண்ணியிருக்கலாம். ஆனால் நானே இறங்கி ஒரு அளவு அந்த ஒரு கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன அழகான ரெண்டு ஃபைட்டு பண்ணி சூப்பராக அந்த 3 சாங்கு மாஸ்டர் வந்து நிர்மல்னு ஒரு மாஸ்டர் வந்து பண்ணிவிட்டு பாதியில் விட்டு போயிட்டார். சாங் எடுக்க முடியாது, எனக்கு ஒரு நாள் தான் டைமு, என் பட்ஜெட் அவ்வளோதான், அந்த பாட்டை எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, எடுக்க முடியாமல் ஒரு பிஜிஎத்தை விட்டுட்டு போயிட்டாரு. நான் பார்க்குறேன் என்னடா பிஜிஎம்ஏ அவர் எடுக்கலேன்ட்டு. மறுநாள் நான் அந்த பிஜிஎத்தை எடுக்கிறேன். அந்த பொண்ணு ஹீரோனி சொல்லுது, சார் மாஸ்டரோட நீங்கள் சூப்பராக எடுத்துட்டீங்க, ஷாட்லாம் எப்படி இருக்குது, நீங்களே எடுத்துருக்கலாமான்னுது. இல்லைங்க மாஸ்டர் தான் எடுக்கணும் முறையா, அதுதான் முறை. அவங்க எதை விட்டுட்டு போனாங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச தொழில் தெரிஞ்ச நானும் டான்ஸர் கலா மாஸ்டர் கற்றுக்கிட்டு இருந்தெல்லாம் அதை வச்சு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் அதெல்லாம் முடித்தேங்க. நல்லபடியாக அப்படியே படம் போச்சு. அப்படியே சின்ன சின்ன படங்களாக வந்துட்டு இந்த மேடையில் இதோட 3வது படம் வந்து நான் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வச்சுருக்கேன். விருதாலம்பட்டு உளிரி இந்த கருங்குளத்தான் பண்ணியிருக்கேன். அடுத்தது நல்ல படமாக நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஏறணும்னு ரொம்ப கவலையோடு இருக்கேன். அவ்வளோதான். நல்ல ஒரு தயாரிப்பாளர், கிடைப்பாங்க. அந்த கடவுளை நம்பிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தது வந்து ஒரு நல்ல படத்தோட பெரிய லெவலில் சார் சொன்ன மாதிரி பெரிய மாஸ்டரு சும்மா 1000 ஃப்ரேமு அப்படி ஃபைட்டு அனல் பறக்கணும் அப்படியே. இது நல்ல படம் தான். இதை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னாங்க, ஒரு சார் வந்து சொன்னாங்க, என்னங்க என்ன கடவுள் நன்றி, thank you thank you thank you thank you.
தங்கம் அவர்கள் ரொம்பவே ரொம்ப தங்கமா இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா நான் என்னை முன்ன பின்ன நான் கண்டது கூட கிடையாது. அதான் மனுஷங்களை வந்துட்டு தெரியுதோ தெரியலையோ ஒரு புன்னகை போதும். ரிசீவ் பண்றதுல ஒரு புன்னகை ஒன்று போதும். நம்ம வந்து பெரிய ஸ்டாரா தான் இருக்கணும், அவங்கள பார்த்தாதான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் பார்ஷியாலிட்டி சுத்தமா இங்க இருக்கிற யாருக்குமே அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. பார்த்துட்டேன் நான், வந்தோடனே பார்த்துட்டேன் நான். அது மாதிரி என்னுடன் சகமாக எல்லாம் பணிபுரிந்த சக நடிகர்களுக்கும் நன்றி. ஏன்னா ஜெயகாந்தன் அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் போயிடுவோம். நாங்கள் நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணுவார். காலைல இத்தனை மணிக்கு ஷூட்டுன்னா நாங்களும் ரெடி ஆயிடுவோம். கரெக்டாக அத்தனை மணிக்கு ஷெடியூல் போட்டு கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிட்டு அவரு நாங்கள் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம். இவர் சாப்பிடாம நேரங்காலம் பார்க்காம உழைப்பார். அவருக்கு கூட இருந்து அவரோட பசங்களும் அந்த மாதிரி உழைச்சாங்க. அதனாலதான் இந்த படம் வந்து இவ்வளோ சக்சஸ் ஆக போகுது. நீங்க எல்லாம் நல்ல ஆதரவு தரணும். வாய்ப்புக்கு நன்றி.
தூங்குறது நைட்டில் பார்த்தீங்கன்னா 2 or 3 hours தான் இருக்கும் அந்த ஷூட்டிங் டைமில். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலான்னு அது திங்கிங்லேயே இருப்பாருங்க. மார்னிங் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்ன எடுக்கணும்னு நினச்சாரோ அது எடுக்கிற வரைக்கும் விட மாட்டாருங்க, பக்காவாக எடுப்பாருங்க. அதுதான் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே பார்த்தீங்கன்னா பிளானிங் தான், திட்டமிடல் தான் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே அந்த மனுஷங்கிட்ட. அதே போல் வந்து எல்லார்கிட்ட ரொம்ப என்ன சொல்றது ஜென்யூனாக பக்காவாக நடந்துவாருங்க. ரொம்ப அந்த பார்ஷாலிட்டிலாம் எதுவும் பார்க்க மாட்டாருங்க, பக்காவாக இருப்பாருங்க. யார்கிட்ட எவ்வளோ லிமிட்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருப்பாருங்க. ஆனால் செயல் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். அதுதான் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். அதனால தான் அவர் கூட நான் வரேன். எனக்கு வந்து ஒரு 10 வருஷமா தெரியும் அவரு. ஆனால் நான் அப்பெல்லாம் வந்ததே இல்லை அவர் கூட. சரி இந்த வாட்டி போயிட்டு பார்க்கலான்னு அவர் கூட சேர்ந்து நான் இந்த படம் பண்ணியிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருங்க. Thank you so much.
பெரிய மனுஷங்களுக்கும் மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்க மாமனிதர் உங்களுக்கும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம், நன்றிகள் இங்கே வந்ததுக்கு. என்னோட பெயர் கிளின்டன் ராஜா, ஆக்டர் சிஆர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது என்னுடைய இரண்டாவது படம். ஃபஸ்ட்டு நான் இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனர் சார் அவருக்கு நன்றி சொல்லிக்கணும். என்னுடைய முதல் படம் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது, அதுவும் சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும் நம்புகிறேன். அண்ணன் ஜாகோர் அண்ணன் சொன்னார், திறமை உள்ளவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் திறமையான மனிதர்கள் நிறைய பேர் வெளியில் ஜெயிக்க முடியாமல் இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட ஒரு சின்ன ஒரு நமக்கு கிடைக்கிற சோர்ஸை சரிவர யூஸ் பண்ண அவங்களுக்கு தெரியலன்னு நான் நினைக்கிறேன். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட சோர்ஸை வந்து அவர் திறம்பட யூஸ் பண்ணுவார். என்கிட்ட வந்து இவ்வளோ தான் இருக்குன்னா அதை வச்சு என்னால் படம் பண்ண முடியும், இவ்வளோ தான் அதை வச்சு என்னால் படம் பண்ண முடியும் அப்படின்ற ஒன்று. இன்னொன்று கன்சிஸ்டன்சி. திறமையான அனைவரும் கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்ற பட்சத்தில் தோற்றுருவாங்க. ஆனால் திறமையே இல்லாதவங்க கூட கன்சிஸ்டன்சியோடு இருக்கும்போது ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. திறமையை அவங்க வளர்த்துக்குவாங்க. ஸோ அந்த விதத்தில் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ நம்ம இயக்குனருக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் மென்மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா இது ஒருத்தருடைய உழைப்பு இல்லை, இவங்க எல்லாருமே அதுக்குள்ள உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அங்கீகாரமா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா எல்லாரும் சேர்ந்து? உதவி இயக்குநர்கள் எல்லாரும் வந்து மேடைக்கு ஏறுமாறு கேட்டுக்கிறோம். அண்ட் இன்னொரு விஷயம், நம்ம நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளுடைய ஜெயகாந்தன் அவர்களுடைய இறுதி உரையோட இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம முடிக்க போறோம். ஸோ நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். நம்மளுடைய உதவி இயக்குநர்கள் எல்லாரும் வந்து மேடையில சேர்ந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். முடிஞ்சிட்ட பிறகு எல்லாரும் ஒரு குரூப் போட்டோக்கு வந்து நிக்கணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன்.